வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்தில் கூட உம்முடைய வசனத்தை தியானிக்க அருள் புரியும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவின் இனிய நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை எடுத்து வாசிங்க. தெளிவா சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது எப்படியா இருந்தது? மகிழ்ச்சியா இருந்தேன். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னால் அது ஒரு மகிழ்ச்சி கொடுக்கிற ஸ்தலம் ஸ்தலம். அந்த இடத்துல நாம் மகிழ்ந்து களிகூற வேண்டும். ஏன்னா ஆலயம் என்பது மகிழ்ச்சி கொடுக்கிற ஒரு இடம். தேவனா கர்த்தர் இறங்கி வந்து நம்மை சந்திக்கிற ஸ்தலம். எனவே மகிழ்ச்சியா இருந்தேன். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது எப்படி இருந்தாங்களா? சந்தோஷமா இருந்தாங்களா? மகிழ்ச்சியா இருந்தாங்களா? அதான் இன்னைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருடைய கரம் இறங்கி கர்த்தர் கிரியை செய்யணும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மக்களுக்கு ஆலயத்தில் வழிபாடு வந்து முக்கியமான ஒரு காரியம். ஒரு பெரிய ஆசீர்வாதிக்கப்பட்ட ஒரு ஸ்தலம், கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிற ஸ்தலம், ஒரு வாசஸ்தலம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சியா இருந்தேன். அந்த காலத்துல ஒருத்தர் ரோட்ல என்ன பண்ணாரு, அப்படியே நடக்க முடியல அவரால், அப்படியே துள்ளி குதிச்சுட்டு போனார், துள்ளி குதிச்சுட்டு போனார். அப்போ நான் அவனை கூப்பிட்டு, என்னடா இப்படி துள்ளி குதிச்சுட்டு போறேன்னா, இல்ல எனக்கு இன்னைக்கு மத்தியானம் மேட்னி ஷோக்கு எனக்கு டிக்கெட் கிடைச்சிட்டு. அது ரோட்ல அவனுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தலாம் பாத்தீங்களா, அப்படியே துள்ளி குதிச்சுட்டு போறான் பாருங்க, எவ்வளவு பாருங்க. ஆனா நம்ம ஆலய ஆராதனைக்கு எப்படி செல்ல வேண்டும்? ஆலயத்துக்கு என்பது கர்த்தருடைய ஆலயத்துக்கு சந்தோஷமாய் போக வேண்டும், மகிழ்ச்சியாய் போக வேண்டும். என் அப்பன் இயேசுவை நான் பார்ப்பேன், என் பிரச்சனையை போய் நான் சொல்ல போறேன், என் கஷ்டத்தை நான் அழ போறேன், என் ஆண்டவருடைய பாதத்துல நான் வடிக்க போறேன், என் வேதனை அப்படியே நான் சொல்ல போறேன். கர்த்தர் இறங்கி வருவார். இறங்கி வந்து தம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க செய்வார். பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து பாருங்க. தேவாலயத்துக்கு மக்கள் எப்படி சென்றார்கள், எதற்காக கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனார்கள், ஏன் சபைக்கு போனாங்க, அந்த ஒரு சில சம்பவங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதிமூணு வரைக்கும் வாசிங்க. அன்னாள் தேவ ஆலயத்துக்கு போகிறாள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறாள். ஒரே ஒரு காரியம், அவருடைய மனவேதனை, மனக்கவலை, மனதுக்குள் இருக்கிற குமரல். அது எங்க போய் நான் சொல்ல முடியும்? யாரிடத்துல போய் நான் சொல்ல முடியும்? குழந்தை இல்லாத மகள், குழந்தையே இல்லை, திருமணமாகி குழந்தையே இல்லை. அந்த வேதனை தாங்க முடியாமல் அவள் போய் கதறுகிறாள், கதறுகிறாள், கதறுகிறாள். அவள் வாய் அசைகிறது, வாய் தான் அசைகிறது, இருதயம் ஜெபிக்குது, இருதயம் ஜெபிக்கிறது. தேவ சமூகத்தில தனக்கு ஒரு குழந்தை வேண்டும், தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கதறுகிறாள். ஆலயத்திலே போய் தன் கண்ணீரை வடிக்கிறாள். ஆலயத்தில் போய் தன் கண்ணீரை வடிக்கிறாள். அந்த இருக்கின்ற ஊழியராகிய ஏலிக்கு விளங்கவில்லை. ஆனால் கடைசியா சொல்றான், உன் விண்ணப்பம் நிச்சயமா கர்த்தர் கேட்பார்மா அப்படின்ட்டு. அதிசயங்களை செய்தார் கர்த்தர். இன்றைக்கு பல தம்பதிகள், இந்தியாவிலே கோடிக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை. சகல விதமான பரிசோதனை ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்த பிற்பாடு மருத்துவர்களே முடியாது, எங்களால முடியாது என்று சொல்கிறவர்கள் உண்டு. எல்லா இடங்களிலும் இதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். போடுவான் போர்டு ஃபெர்டிலிட்டி சென்டர்ன்ட்டு, அது ஒன்றும் ஃபெர்டைல் ஆகாது, கர்த்தர் தான் கொடுப்பார். அந்த கிரியைகளெல்லாம் கர்த்தர் உடைக்கிறார். அற்புத விதமாக இந்த அன்னாள் கதறி அழுதாள், கதறி அழுதாள். எந்த டாக்டர்டையும் போல, அப்ப நல்ல டாக்டர் கிடையாது, எந்த விதமான ஸ்கேனு எம்ஆர்ஐ எதுவுமே கிடையாது, எந்த விதமான இது ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. கர்த்தருடைய பாதத்தில் அழுதாள், கர்த்தருடைய பாதத்தில் அழுதாள். எனக்கு தெரிஞ்ச நம்முடைய சபையில எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் நம்ம சபைக்கு வருகிறவர்களும் சரி, சபைக்கு வராதவர்களும் பலர் எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் எல்லாரும் ஆலயத்தில் வந்து கதறி அழுததை நான் பார்த்திருக்கிறேன், கதறி அழுததை நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தர் அவர்களுடைய மனம் குமுறலை கேட்டு குழந்தை பாக்கியத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார். உண்மையாகவே கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தஞ்சு ரெண்டுல ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். கதறி அழ வேண்டும், கதறி அழ வேண்டும். நிச்சயமா கர்த்தர் ஜெபத்தை கேட்ட, அதுக்கு தான் ஆலயத்துக்கு வருகிறோம், அதுக்கு தான் ஆலயத்துக்கு வருகிறோம். எங்குமே போக வேண்டிய அவசியம் இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கதை ஒன்று நல்ல ஒரு சாட்சியை கேட்டேன், என் உள்ளத்தை உசி அசைத்து விட்டது. ஒரு குடும்பத்துல தன்னுடைய பேரன் பேர ரெண்டு வயசு பேரனுக்கு பிளட் கேன்சர் இருந்தது. ரெண்டே ரெண்டு வயது, ரெண்டே ரெண்டு வயது, இப்போ மூணாவது வயசு பிளட் கேன்சர் இருக்கிறது. டாக்டர் சொன்னாராம், இந்த குழந்தை பழைக்காதுங்க, மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அந்த குழந்தையினுடைய பாட்டி ஆல்டர்ல போய், அந்த சர்ச் ஆல்டர்ல போய் கதறி கதறி அழுவார்களாம், கதறி கதறி அழுவார்களாம். அந்த பையனுக்கு தெரியவே தெரியாது தனக்கு ஒரு அபாயமான வியாதி இருக்கிறது, உயிர் போக வேண்டிய நிலைமை வரும் என்று. ஆனா ஊக்கமா அந்த தா அந்த வய மூதாட்டி ஜெபித்து கதறி கதறி அழுதார்களாம். அழுது அவங்க பார்த்து சொல்லுவாங்களா, டேய் உனக்காதாண்டா அழுதுட்டு இருக்கேன், நீ என்னடா அந்த சர்ச்சை சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்க. அவனுக்கு ரெண்டு மூணு வயசுல அவனுக்கு என்னத்த தெரியும், அந்த மாதிரி இருக்கு. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். பரிசோதனை போகும் பொழுது உங்களுக்கு பிளட் கேன்சரே இல்லை தம்பின்ட்டாங்க. அவனுக்கு பிளட் கேன்சரே இல்லை. அந்த குழந்தை மருத்துவ கல்லூரிக்கு சென்று இன்று அப்போலோ ஆஸ்பத்திரியில பெரிய டாக்டராக விளங்கி கொண்டிருக்கிறான். நம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கும் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவர். ரெண்டு நாளாகமம் ஏழு ஏழு பதினைந்து.
Second Chronicles chapter seven and verse fifteen. இந்த ஸ்தலத்துல செய்யப்படும் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவளும் என் செவிகள் கவனிக்கிறவளுமாய் இருக்கும். தேவாலயம் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவருடைய பாதத்திலே போய் அழுவது, ஏசப்பாவுடைய பாதத்தில போய் நாம் கண்ணீர் வடிப்பது. ஆண்டவரே மனம் இறங்கி வாங்க, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க, இந்த கஷ்டத்தின் மத்தியில நான் இருக்கிறேன், இந்த வேதனையின் மத்தியில நான் இருக்கிறேன், எங்க போவேன், யார்கிட்ட நான் போவேன், என்னால தாங்க முடியல, மனவேதனை உடைந்து விட்டது என் மனசு, ஏன் நான் உயிரோடு இருக்கணும்? அந்த விதமான வேதனையின் பள்ளத்துல இந்த ஸ்தலத்துல ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்த செவிகள் கவனிக்கிறலுமாய் இருக்கும். ஆலயத்துக்கு சென்று அழுதவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆலயத்தினுடைய விளாக பலி ஆல்டர்ல போய் கதறி அழுதவர்களை கர்த்தர் கண்ணோக்கி இருக்கிறார். தேவன் ஒருபோதும் தம்முடைய பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். எல்லா என் வாழ்க்கையில ஒவ்வொரு வருடமும் ஜூன் எட்டாம் தேதி வரும்பொழுதெல்லாம் என் கதையை தான் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். ஆண்டவரை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்பாக கர்த்தரை அறியாத காலத்தில், ஆண்டவரை சுத்தமா விரும்பாத நாட்களில் என்னுடைய இன்னும் பல்கலைக்கழகத்தின் தேர்வினுடைய முடிவு வரப்போது எனக்கு நல்லா தெரியும், எனக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்ட்டு. அதுக்கு முந்தைய எனக்கு எல்லாம் தெரிஞ்சு நியூஸ் வந்துடுச்சு. அப்போ வேற வழி இல்லாம அப்படியே வீட்டில இருந்து நடந்து மெரினா பீச் வரைக்கும் போனேன். யூனிவர்சிட்டியில என் பேர் வராதுன்னு தெரியும். அப்போ வேற வழி இல்லாம அப்படியே நடந்து போகும்போது அங்க சென்ட் மேரிஸ் சர்ச் இருந்தது. இந்த சர்ச் ஆல்டர்ல போய் ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணேன். எனக்கு ஜெபம் பண்ணவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணிட்டு கடைசியா மெரினா பீச்சுக்கு அப்படியே அந்த தற்கொலை பண்ணணும் அப்படியே சிந்தனை. ஏன்னா வீட்டில் நாளைக்கு ரிசல்ட் வந்துட்டுனா மான கப்பல் ஏறிடும், என்னடா பண்ணணும், இப்படி தற்கொலை பண்ணணும் பண்ணணும் அப்படியே சிந்தனையிலே போறேன் ரோட்ல. அப்பதான் ஒரு குரல் கேட்டுச்சு, Jawahar தற்கொலை பண்ணாத, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. அது என்ன ஏன் பேர், யார் இவ்வளவு தூரம் என் பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறாங்களே அப்படி திரும்பியெல்லாம் பார்த்துட்டேன், யாரும் இல்லை. அப்புறம் நான் மெரினா பீச்ல இருந்து வீடு வரைக்கும் நடந்தே போயிட்டேன் நடந்தே போயிட்டேன். ஆனா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உண்மையாகவே கர்த்தர் என் குரலை கேட்டார். அந்த நேரத்தில் ஆண்டவர் அறியாத நாட்களில, காரணம் தேவாலயத்திலே போய் அழுதால் கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்பார். சில நாட்களுக்கு முன்பாக இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு பிள்ளை இங்க ஜெபத்துக்கு வந்தார். அந்த பிள்ளையினுடைய நிலைமையை நான் கேட்கும் போது, நம்முடைய பகுதியில தான் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுடைய கருப்பு யூனிஃபார்ம்ல தான் வருவாங்க. பாருங்க, பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள், கணவர் இறந்து விட்டார், வேலை இல்லை, குழந்தை இல்லை, யாதரவற்ற நிலைமை, கூட பிறந்தவர்களும் ஆதரிக்க போவது கிடையாது, வேலையும் போய்விட்டது. எல்லா இழந்த நிலைமையில அவருடைய மனதில் உதித்த ஒரே ஒரு காரியம், நாம் எப்படியாயிலும் இந்த இடத்துக்கு செல்வோம். அங்கே வந்தது போல இங்கேயும் வந்தார்கள். முன்பாக அந்த ஆல்டர் அப்படி கட்டி பிடித்து கதறி மனசு உடைஞ்சு அழுதாங்க.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போ என் மனைவி கூப்பிட்டா, நீங்களும் வந்து அவளுக்காக ஜெபம் பண்ணுங்கண்ணா. கண்டிப்பா நான் ஜெபம் பண்றேம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. கர்த்தர் ஜெபத்தை கேட்கிறார். எந்த மதத்தினரையும் அரவணைக்கிற ஒரே மதம் இயேசு கிறிஸ்துடைய மதம் மட்டும். யாவரையும் இழுத்து என்னை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது. ஆண்டுடைய பாதத்தில் வர வேண்டும். எதற்காக நாம் ஆலயத்துக்கு இன்றைக்கு போய்கொண்டு இருக்கிறோம்? ஆனால் சில நேரத்தில் தப்பான அபிப்பிராயங்கள் மக்களுக்கு உண்டு. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்தி ஆறு. நல்ல வசனத்தை பாருங்க. உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட வாசமாய், உன்னதமானவர் கையினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாய் இரார். இந்த போர்டை எல்லாம் சர்ச்சுக்கு முன்னால போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை, அற்ப ஆசை வந்துட்டு, இந்த பெரிய வசனத்தை பெருசா ஆக்கி லேமினேஷன் பிளிக்ஸ் பேனர் எடுத்து நேரா பாரிஸ் அந்தோனியர் கோயில் முன்னால போடணும். செவ்வாய்க்கிழமை எல்லாரும் அங்கதான் போறாங்க. பாருங்க, கையினால் கட்டப்பட்ட ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணாவதே கிடையாது. அது பழைய ஏற்பாட்டில் இருந்திருக்கலாம், ஆனால் புதிய ஏற்பாட்டில் அப்படி கிடையாது. வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு எடுத்து வாசிங்க. ஒன்று கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழு. நீங்களே அந்த ஆலயம். பழைய ஏற்பாட்டில் ஆலயத்துக்கு தேடி சென்றார்கள். ஆனால் இப்பொழுது புதிய ஏற்பாட்டுடைய நிலைமை என்ன? நீங்களே அந்த ஆலயம். You are the temple of the living God. You are the temple of the living God. நீங்கள் நடமாடும் ஆலயமாய் இருக்கிறீர்கள். கர்த்தருடைய சபையாய் இருக்கிறீர்கள். ஆலய தேவாலயமாய் இருக்கிறீர்கள். நாம் தேவனுடைய சஞ்சரிக்கிறவர்களாய் இருக்கிறோம். நீங்களே அந்த ஆலயமாய் இருக்கிறீர்கள். நம் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து, ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை செய்யும். அப்ப நம்முடைய மக்கள், நம்முடைய இருதயத்துக்குள் வாசம் பண்ணுகிறவர் கர்த்தர். நம்முடைய இருதயத்தில் இருக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஒன்னு யோவான் நாலு நாலின் படி உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். நமக்குள் அவர் இருதய ஆண்டவர், இருதயத்திற்குள் வாசம் பண்ணுகிறார். நீங்களே அந்த ஆலயம். நீங்கள் you are the temple of the living God. ஆனா எங்க சென்றாலும் நாம் நாம் கர்த்தருடைய பிரதிநிதிகளாக செல்கிறோம். எந்த இடத்துக்கு போனாலும் தேவனுடைய பிரதிநிதிகளாக போய் கொண்டிருக்கிறோம். நீங்களே அந்த ஆலயம், நீங்களே அந்த ஆலயம். ஏனென்றால் உனக்குள் மற்றவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் உண்டு. மற்றவர்கள் போல நீ அல்ல. காரணம், உன் முகத்திலே இயேசுனுடைய வல்லமை வெளிப்படுத்தப்படுகிறது. உன்னுடைய முகத்திலே என்ன தெரிகிறது? இயேசுனுடைய பிரசன்னம் இறங்குகிறது. You are the temple of the living God.
அந்த விதமான ஒரு வல்லமை உனக்குள்ளே காணப்படுகிறது. சாது சுந்தர் சிங் ஒரு வீட்டில் போய் கதவை தட்டினார். அந்த வீட்டிலுள்ள வேலைக்கார பெண் வந்து கதவை திறந்து ஒரே ஓட்டமா உள்ள போய் சொன்னாலாம், அம்மா இயேசுநாதர் வந்திருக்காரு. அவர் முகத்தில் அவ்வளவு பிரகாசமா இருக்கும், முகத்தில் அவ்வளவு பிரகாசமா இருக்குமா. அந்தோட தேவனோட சஞ்சரித்த தேவ மனிதர், தேவனுடைய மனிதர் எப்படி இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. எந்த விதமாக நம்ம செயல்படுகிறோம் என்று யோசித்து பாருங்க. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா நீங்களே அந்த ஆலயம். You are the temple of the living God. You are the temple of the living God. எவ்வளவு நேரம் தூங்குகிறோமோ அதுக்கு விட அதிகமாக ஜெபத்துல உறுதியாய் இருந்த தேவதாசர்கள் உண்டு, தேவ மனிதர்கள் உண்டு. எங்க பாட்டிமாவுடைய அப்பா அவரை போல ஒரு ஜெபிக்கிற ஜெப வீரன் இது வரைக்கும் நான் எந்த சரித்திரத்திலையும் வாசித்தது கிடையாது. அவர் இரவெல்லாம் ஜெபிப்பார். பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு முழங்கால இருந்து ஜெபம் பண்ணுவார். அவர் ஒரு நாள் இரவு ஒன்றரை மணிக்கு இரவு மாயாணத்து வழியா வந்துட்டு இருந்தார். மாயாணத்துல ஒரே ஆவிகள் கத்துமா, தாங்க முடியாதான். அந்த பிசாசுடைய தாக்குதல் கதறுமா. அந்த இடத்துல பக்கத்துல யாரும் போக மாட்டாங்களாம். இவருக்கு அந்த மாயாணத்தின் வழியா நடுவுல வந்தார், நடுவுலே வந்தார். ஆனால் இவர் உள்ள வந்த உடனே அத்தனை ஆவிகளும் கத்துறதல் நிறுத்திவிட்டது. இவருடைய இப்படியே எல்லாத்தையும் அவர் பார்வை தான் பார்த்தாராம். அவ்வளவு அவருடைய முகத்திலே ஒரு பிரகாசமான வெளிச்சம் அடித்தது என்று நான் மிக சிறுவனாக இருக்கும் பொழுது எங்க பாட்டிமாவுடைய அண்ணன் அவர் எனக்கு சொன்னாரு. இப்படி இருந்ததாம். காரணம், நீங்களே அந்த ஆலயமாய் இருக்கிறீர்கள். You are the temple of the living God. தேவனுடைய மனுஷர்களாய் இருக்கிறீர்கள். எனக்கு அன்பானவர்களே, நாம் கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கடைசி மணி நேரத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறோம். கொலோசியர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் எடுத்து வாசிங்க. கொலோசியர் நாலு பதினஞ்சு. இங்க இடத்துல பவுல் தெளிவா என்ன சொல்றாரு? அவங்க வீட்டுல கூடுகிற அவங்க வீட்டுல கூடுகிற சபையை, நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, வீட்டுல கூடுறதெல்லாம் சபை கிடையாது சார். நான் நீ பைபிள் நல்லா படிச்சியான்னு கேட்டேன். படிச்சிருக்காங்க, தலைகளை படிச்சிருப்பேன். இப்படி ஒரு வசனம் இருக்குன்னு தெரியுமான்னு காட்டின உடனே, பைபிள் எப்படிலாம் வசனம் இருக்கா? இல்ல நீ என்னதான் படிக்கிற ராத்திரின்னு? நான் தொண்ணூத்தோராம் சங்கீதம் படிச்சுட்டு படுத்து தூங்கிடுவேன், அவ்வளவுதான். நீ கடைசி வரைக்கும் சங்கீதமா தான் வாழ்க்கையை நடத்துவாங்க. அவர்கள் வீடுல கூடுகிற சபையை வாழ்த்துங்கள். சைனால ஒரு லட்சம் வீடுல கூடுகிற சபைகள் உண்டு. There are one lakh house churches in communist China. One lakh lakhs and lakhs of churches throughout the world. Even இஸ்லாமிய நாடுகளிலும் வட கொரியாவில் மதத்துக்கு அனுமதி கிடையாது. அங்க கூட அந்த ரங்கத்துல பேஸ்மெண்ட்ல சர்ச் நடத்திட்டு இருக்காங்க. எல்லா இடத்திலும் அவர்கள் கூடுகிற சபையை வாழ்த்துங்கள். முதல் நூற்றாண்டிலே அவ்விதமாக இருந்தது, இன்றைக்கும் அதை கடைபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் எடுத்து வாசிங்க. எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்து. நாம் சபைக்கு ஏன் வருகிறோம் தெரியுமா? சபைக்கு எதற்காக வருகிறோம் தெரியுமா? சபைக்கு சிலர் விட்டு விடுகிறது போல.
முதல் நூற்றாண்டுல சிலர் விட்டு விடுகிறது போல, இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல பலர் விட்டு விடுகிறது போல. ஃபர்ஸ்ட் செஞ்சுரிக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரிக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. இந்த விதமாக நடந்து கொண்டு வருகிறது. எந்த விதமான ஒரு நிலைமை இருக்கிறது பாருங்க, எப்படி இருக்கிறது. சபை கூடுதலை விட்டு விடுகிறவர்கள் உண்டு. சபை கூடுகிற சிலர் விட்டு விடுகிறவர்கள் உண்டு. ஒரு தடவை ஒரு சகோதரி என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா நான் உங்க சபைக்கு வர்ற மாதிரி எனக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துறீங்களா? எனக்கு இந்த இடத்துக்கு போனா கேட்டாங்க இந்த பாஸ்டர் போது நான் உங்க பேரை சொன்னேன், அவர் கொடுத்தா நாங்க ஒத்துப்போம்னாங்க. நான் சொன்னேன், ஏமா உன்ட்ட ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி கேட்கிறேன், என் சர்ச்சு என்ன டைம் ஆரம்பிக்குதுன்னு தெரியுமான்னு கேட்டேன். மேலையும் கீழையும் பார்த்தேன், தெரியாதுன்னா அது எப்படி உன்னை நான் சர்ச்சில் மெம்பரா சொல்ல முடியும்? சர்ச்சு ஸ்டார்ட் பண்ற டைமே உனக்கு தெரியாம நீ கேட்ட லெட்டர் வர கேட்கிறியா? உனக்கு நிச்சயமா கொடுக்க முடியாது. நம் சபை கூடுதலை விடக்கூடாது. ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேலை வேலை இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், அலுவலகத்தின் நிமித்தமாக ஏதாவது பாதிப்பு இருக்கலாம், நான் அதை பற்றி நான் சொல்லல. Maximum church, church is a must. சபை கூடுதலை எதற்காக நாம் விட்டு விடக்கூடாது தெரியுமா? அங்க வந்து என்ன பண்ணணும்? வசனத்தை பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பண்ணணும்? புத்தி சொல்லணும். சொல்றீங்களா எல்லாரும்? அப்ப அதே கேள்வி உனக்கு புத்தி கொடுத்தாருன்னா அவனுக்கு என்ன என்ன நிலைமை என்ன வருது? அட்வைசிங், டெலிம், என்ன பிரதர் முந்தி மாதிரி இல்லை, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை ரொம்ப டவுன் ஆயிட்டீங்க, அவ்வளவுதான். ஒருத்தர் ஒருத்தர் என்கொயர் பண்ணணும், ஆ விசாரிக்கணும், விசாரிக்கணும். ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து புத்தி சொல்லணும். எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காலத்துல ஆரம்பத்துல ஏழு மணிக்கு ஒருத்தன் என்ன பார்ப்பான் ரோட்ல, பிரைஸ் லார்ட் பிரதர், பிரைஸ். ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு பிரதர்? நல்லா இருக்கு. பதினோரு மணிக்கு அதே பைத்தியக்காரன் பார்ப்பான், பிரைஸ் லார்ட் பிரதர், ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு? என்னடா ஏழு மணிக்கு தான் கேட்டான், பதினோரு மணிக்கு கேட்கறான். சரி, சாயங்காலம் அதே பால பார்ப்பேன், அவன் அதே மாதிரி கேள்வி கேட்பான். ஆனா ஆனா அப்போ ரொம்ப ஒரு கண்டிஷனா இருப்பாங்க. ஒருத்தரை ஒருத்தரை விசாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ரோட்ல போகும்போது அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கு, அவர் போற ஆவிக்குரிய வாழ்க்கை நல்லா இருக்கு, நல்லா விசாரிப்பாங்க, நல்லா என்கொயர் பண்ணுவாங்க. இப்போ அதை பற்றி யாருமே கேட்கறது கிடையாது. இப்போ பை மிஸ்டேக் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இவன் அதுக்கு ரிப்ளை பயங்கரமா கொடுத்துருவான். அவரு நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆன்மீக தன்மை வீழ்ச்சி அடைந்திருக்கிறது, ஆன்மீக தன்மை மிகவும் கவிழ்ந்து விட்டது. ஆலய ஆராதனையை புறக்கணிக்கவே கூடாது. ஆலய ஆராதனையின் மேல ஒரு வாஞ்சை இருக்க வேண்டும். தன் வழக்கத்தின்படி தேவாலயத்துக்கு அருணாதர் இயேசு சென்றார். வழக்கத்தின்படி பவுல் ஆலயத்துக்கு சென்றார். வழக்கத்தின்படி அவர்கள் கூடினார்கள். ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், இரண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன்.
காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் பல இடங்களிலும் ஆராதித்த இடங்கள் உண்டு, ஆராதிக்கிற ஸ்தலங்கள் உண்டு. மக்கள் ஆண்டவரை கூடி ஆராதித்திருக்கிறார்கள். எல்லாரும் ஆராதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்க காத்திருக்க நம் மேலான அனுபவங்களை வாழ்க்கையில் பெறுவோம் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. கர்த்தர் விரும்புகிறது என்ன? நாம் இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதம் பெற வேண்டும். இன்றைக்கு நான் மகிமையான ஆசீர்வாதம் பெற வேண்டும். அதுக்காக ஆலயத்துக்கு போகிறேன். ஆலயத்துக்கு போவது பாக்கியமான அனுபவமாய் இருக்கிறது. எவ்வளவு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. ஆலயத்துக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சிறுவனாக இருந்த பொழுது எங்க சபையில ஃபர்ஸ்ட் பெல் அடிக்கிறதுக்கு முந்தி எங்க பாட்டிமா கிளம்பிடுவாங்க சர்ச்சுக்கு. என்னையும் என் பையன் தம்பியும் தர தரன்னு இழுத்துட்டே போயிடுவாங்க. கரெக்டா தேர்ட் பெல்லுக்கு முந்தைய சர்ச்சுக்குள்ள போய் உட்காந்துருவாங்க. அப்படி எங்களை கம்பல்சரியில கொண்டு போனாங்க. இன்னைக்கு நம்ம ஆலயத்தில் ஒழுங்காக போகும் பொழுது, ஏன்னா பொதுவாக அலுவலகத்தில் பணியாற்றுகிறவர்கள் லேட்டா போனா லேட் அட்டண்டன்ஸ்ல கையெழுத்து போடலாம். ஆனா சர்ச்சில் அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் கிடையாது. ஹெவன்ல இருக்கிறவர் அந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் கையில வச்சிருக்காரு. நியாயம் தீர்ப்புல அவர் என்ன சொல்லுவாரு, எடுத்தாரு, ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு லேட்டா தான்ப்பா வந்த நீ, சாரி உனக்கு இங்க இடம் இல்லப்பாங்க. இல்ல இல்ல நான் தசமாலம் கொடுத்தேன், அதெல்லாம் கிடையாது, நீ வெளியே போ. எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கும் பாருங்க. கர்த்தர் உன்னை கண்காணிக்கிறார். God is வாட்சிங் us. God is வாட்சிங் us. கர்த்தர் நம்மை பார்க்கிறார். நடுக்கத்துடன் அவரை சேவியுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது, தேவனோடு சஞ்சரிக்கும் பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம், பாக்கியவான்களாய் இருப்போம். இது எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம்னு யோசித்து பாருங்க. கர்த்தர் நம்மை காண்கிறார், கர்த்தர் நம்மை பார்க்கிறார். கர்த்தருடைய ஆலயத்தை அந்த நேரத்துக்குள் போய்விடுவது நமக்கு நலமாய் இருக்கும். ஏழு மணி ட்ரெயின் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகணும்னு பாருங்க, வேடிக்கை சென்ட்ரல் ஸ்டேஷன்ல பார்க்கலாம், எக்மோர்லயும் பார்க்கலாம். டிக்கெட் ரிசர்வ் பண்ணிருப்பான் ஃபேமிலியா. ஏழு மணி ட்ரெயின் ஸ்டார்ட் ஆன பிறகுதான் கணவன் மனைவி பிள்ளைகள் நாளைக்கு பிறக்க போற குழந்தை எல்லாம் வரும். எல்லாம் புட்டி விடுதலை எடுத்துட்டு வருவாங்க. எல்லாம் பொத்து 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 நான் பிளாட்ஃபார்ம்ல உளுந்து கடந்து அங்கேயே நிப்பேன். எதுக்கு? கணவன் மனைவி பசங்க, நான் அப்பவே உன்னை கிளம்ப சொன்னேன், நீ கேட்கல. அவன் உடனே இவ்வளவு சொல்லுவான், நீங்க தான் கிளம்பலன்னு சொல்லிட்டு அந்த சண்டையை கவனிக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். கொஞ்ச நேரம் அவங்க எப்படி பொன்மொழிகள் பேச, எவ்வளவு வேதனையா இருக்கு பாத்தீங்களா. எப்பவுமே இந்த ட்ரெயின்ல இருந்து கீழே விடுறவனை நான் தூக்கி விடவே மாட்டேன். அவனை தூக்கி விடவே கூடாது. மண்டை உடஞ்சாதான் அடுத்த முறை ட்ரெயினுக்கு நாலு மணினா அவன் ஒரு மணிக்கே போய் உட்காந்து. நம்ம கரெக்ட் டைம் போக வேண்டும். We have to be disciplined. Disciplined. கர்த்தருடைய ஆலயம் அசட்டை பண்ணக்கூடாது. கர்த்தருடைய ஆலயம் தேவாதி தேவன் வாசம் பண்ணுகிற ஸ்தலம்.
இன்னும் ஞாபகம் இருக்கு, அந்த காலத்துல நைட் ப்ரேயருக்கு நான் போவேன் காலேஜ் ஸ்டூடெண்டா. பத்து மணிக்கு night prayer, all night prayer. நான் எட்டு மணிக்கு வீட்டு விட்டு போயிடுவேன். ஒன்பது மணிக்குள்ள நான் உள்ள போயிடுவேன் உள்ள போயிடுவேன் உள்ள போயிடுவேன். அதை ஒரு தடவை அம்பத்தூர் பிளஸட் சைன் மிஷன் சர்ச்சில் இருக்கிற அந்த திருமலையில் இருக்கிற சைன் சர்ச் பாஸ்டர் ராபர்ட் மார்ட்டின் என்னை பார்த்து சொன்னாரு, Jawahar, அந்த காலத்திலிருந்து உன்னை வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், நீ கரெக்டா ஒன்பது மணிக்குள்ள சர்ச் ஆல் நைட் ப்ரேயர்ல வந்து உட்காந்துருவ, உன் கூடயும் உன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வருவான், ஆமா வந்திருக்கான், நீங்க கரெக்டா போய் நம்மளை எவ்வளவு கண்காணிக்கிறார்கள்னு பார்க்கணும். The people watches, people look at us. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் நம்மை பார்க்கிறார். நான் ஆண்டவருடைய பிள்ளையாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் இருந்தால் நிச்சயமா நாம பாக்கியவான்கள். யார் கர்த்தர் ரொம்ப விரும்புகிறாரோ, யார் கர்த்தர் மிக கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறீர்களோ, அவரோடு சேனைகளின் கர்த்தர் கூட இருந்தால் எந்த பிசாசும் உன்னை கை வைக்க முடியாது. எத்தனை பேர் பத்தாயிரம் பேர் உன் மேல எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டு சூனியம் பண்ணாலும் ஒண்ணுமே பலிக்காது, ஒண்ணும் வராது. முதல்ல ஃபர்ஸ்ட் வரவே வராது. காரணம், உன் கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, உன்னோட கூட இருக்கிறார். சிஸ்டருடைய வீட்டை விட பெரிய வீடுகளுக்கெல்லாம் நான் போனவன், பூஜை அறைக்கு உள்ளே நுழைஞ்சவன் நான். நான் போகாத இடமே கிடையாது. எதுக்கு வந்து நான் பாரு, நேரா போய் உட்கார்ந்து அதை பார்த்துக்கிட்டு தான் வேலையை ஆரம்பிப்பேன். காரணம், இது கர்த்தர் உன்னுடைய ஆவி உனக்குள் இருக்கும் என்றால் நீ பாக்கியவான். அந்த ஆசீர்வாதத்தோடு இந்த வசனத்தின்படி நாம் ஜீவித்து நாம் உன்னத வல்லமையை பெறுவோமாக. எல்லார் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பாருங்க. ஹல்லேலூயா. உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரத்தை எடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவி எங்க எங்க விடுதலை உண்டு. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. In Jesus name, amen.